பற்றற்ற நிலை என்பது இருக்க வேண்டும். thuravaram என்பதைத்தான் நாம் சந்நியாச யோகம் என்றே சொல்கிறோம். இது என்னுடையது, இது என்னுடைய பொருள் என்கின்ற அந்த எண்ணம் சிறிதுமின்றி இது எதுவுமே என்னுடையதில்லை, எல்லாமே அந்த இறைவன் தந்தது என்கின்ற எண்ணத்தை யார் ஒருவர் வைத்துக் கொள்கிறார்களோ, இல்லற வாழ்விலும் இருக்க வேண்டும், தன்னுடைய குடும்பத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டே அப்படியே தெய்வத்தை நோக்கிய பயணத்தையும் துவக்குவதைத்தான் வானப்பிரஸ்தம் என்று சொல்வார்கள். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பீட்டாதிபதியின் சந்நியாச தீட்சை பெறக்கூடிய நிகழ்வினை அண்மையில் பார்த்தோம். சந்நியாசம் பெறுவதற்கு என்ன என்ன தகுதிகள் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது இவர் வந்து இந்த சமீபத்திலே நம்முடைய இந்த காஞ்சி காமகோடி அந்த எழுபத்தி ஓராவது பீட்டாதிபதியாக சந்நியாச தீட்சை பெற்ற ஸ்ரீ ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய அந்த தீட்சை பெறக்கூடிய நிகழ்ச்சியினை பார்த்துவிட்டுத்தான் இவர் இந்த கேள்வியை கேட்கிறார் என்பது புரிய வருகிறது. இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பொதுவாக சந்நியாச தீட்சை பெறுவது என்பது வேறு, மற்றொன்று ஒரு பீட்டாதிபதியாக சந்நியாச தீட்சை பெறுவது என்பது வேறு. இவற்றை பிரித்து பார்க்க வேண்டும். இந்த பீட்டாதிபதியாக சந்நியாச தீட்சை என்று பெறும் பொழுது அந்த பீட்டத்திற்கு என்று தனித்தனியாக விதிமுறைகளை வகுத்து வைத்திருப்பார்கள். காஞ்சி காமகோடி பீட்டத்திற்கு என்று ஒரு சில விதிமுறைகள் உண்டு. சிருங்கேரி பீட்டம், சிருங்கேரி சாரதா பீட்டம்னு சொல்றோம் இல்லையா, அந்த பீட்டத்திற்கு என்று தனியாக விதிமுறைகள் உண்டு. இப்படி ஒவ்வொரு மடத்திற்கும் என்று தனித்தனியாக விதிமுறைகளை வகுத்திருப்பார்கள். ஏன் நம்முடைய சைவ மட ஆதீனங்களை கூட நம்ம பார்க்கலாமே. திருவாவடுதுறை ஆதீன மடம் என்பது இருக்கிறது, பொம்மபுர ஆதீனம் என்பது இருக்கிறது, இப்படி எத்தனையோ ஆதீனங்கள்லாம் இருக்கா இல்லையா. மதுரை ஆதீனம் கூட நம்ம பார்க்கிறோம் இல்லையா. அந்த ஆதீனத்திற்கு என்று ஒரு மடாதிபதியாக ஒருவர் வரும் பொழுது அவருக்கான அந்த சந்நியாச தீட்சைக்கான விதிமுறைகள் என்பதும் தனித்தனியாகவே பிரித்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த கல்வி தகுதியானது இந்த அளவிலே இருக்க வேண்டும், அவர்கள் இது போன்ற இந்த ஆகம விதிகளை முறையாக படித்திருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த மடங்கள் என்று வரும்பொழுது, இந்த சங்கர மடம் என்று வரும்பொழுது அவர்கள் வேதத்தினை முழுமையாக கற்றறிந்திருக்க வேண்டும் போன்ற விதிகள் எல்லாம் உண்டு. இவை அனைத்தையும் தாண்டி பொதுவாக ஒரு சந்நியாசி, அதாவது ஒரு சந்நியாச யோகத்திற்குள்ளே வர வேண்டும் என்று சொன்னால் பற்றற்ற நிலை என்பது இருக்க வேண்டும். thuravaram என்பதைத்தான் நாம் சந்நியாச யோகம் என்றே சொல்கிறோம். அதாவது இப்ப ராமகிருஷ்ணா மிஷன்கிற மாதிரி எடுத்துப்போமே, அங்க பார்த்தோம்னா பல thuraviகள் இருப்பார்கள், நிறைய சன்னியாசிகள் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் அனைவருமே பீட்டாதிபதியாக வருவதில்லை இல்லையா. ஆக அங்கே சந்நியாசம் அப்படின்னு வரும் பொழுது அவர்கள் இந்த இவ்வுலக வாழ்க்கை, அதாவது இந்த இல்லற வாழ்க்கையை துறந்தவர்களாக இருப்பார்கள். அந்த இல்லறம் என்பதற்குள்ளேயே நுழையாமல் நேரடியாக சந்நியாசத்தினை பெற்றிருப்பார்கள். அதாவது பொதுவாக ஒவ்வொரு மனிதர்களுக்குமே நான்கு வகையான ஆசிரமங்களை பற்றி நம்முடைய தர்மமானது பேசுகிறது. முதலாவதாக பார்த்தோம்னா பிரம்மச்சரியம் அப்படிங்கிற ஆசிரமம். பிரம்மச்சரியத்தினை தொடர்ந்து கிரகஸ்தாசிரமம்னு சொல்றா, அதனை தொடர்ந்து வானப்பிரஸ்தம்னு சொல்றா, அதற்கு அப்புறம்தான் சந்நியாசம் என்கின்ற நான்காவது ஆசிரமத்தை பற்றி சொல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒருவன் முதலிலே என்ன பண்ணணும்னு சொன்னா பிரம்மச்சரிய காலத்திலே பாடத்தினை கற்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும். அது ஒரு பதினாறு வயசு வரைக்கும் வச்சுருப்பார். அதனை தொடர்ந்து அவன் கிரகஸ்தாசிரமத்திற்குள்ளே நுழைந்து விட வேண்டும். கிரகஸ்தாசிரமம் சொன்னா கல்யாணம் பண்ணிட்டு மனைவி, குழந்தைகள், சொத்து, சுகம் என்று எல்லாவற்றையும் வாழ வேண்டும், எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டு வாழ வேண்டும். அதற்கு பிறகு அறுபது வயதிற்கு மேற்பட்டு வரும்பொழுது ஒரு சஷ்டியப்த பூர்த்தி என்று வரும்பொழுது அதிலிருந்து, அதாவது இந்த இல்லற வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி தெய்வத்தை நோக்கிய பயணத்தை துவக்க வேண்டும். இல்லற வாழ்விலும் இருக்க வேண்டும், தன்னுடைய குடும்பத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டே அப்படியே தெய்வத்தை நோக்கிய பயணத்தையும் துவக்குவதைத்தான் வானப்பிரஸ்தம் என்று சொல்வார்கள். இல்லற வாழ்க்கையிலே இருந்து கொண்டிருந்தாலும் கூட தெய்வத்தை நோக்கிய பயணத்தை துவக்கி இருப்பார்கள். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு எழுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டு தான் என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, எல்லா விதமான கடமைகளையும் நான் செய்து முடித்து விட்டேன், இனிமேல் என்னுடைய குடும்பத்திற்கு என்று நான் செய்ய வேண்டிய கடமைகள் எதுவுமே இல்லை, இதற்கு மேல் முழுக்க முழுக்க நான் ஆண்டவனை மட்டுமே துதிக்க வேண்டும் என்று வருபவர் என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த சந்நியாச தர்மத்திற்குள் நுழைந்து விடுவார்கள். இப்படித்தான் நம்முடைய தர்மமானது வகுத்திருக்கிறது. ஆனால் இது போன்ற சன்னியாசிகள் பார்த்தோம்னா அந்த பிரம்மச்சரியத்திலிருந்து கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தரம் என்கின்ற அந்த இரண்டு ஆசிரமங்களையும் நேரடியாக தாண்டி அந்த இரண்டு ஆசிரமத்திற்குள்ளாகவும் அவர்கள் உள்ளே நுழையாமல் பிரம்மச்சரியத்திலிருந்து நேரடியாக சந்நியாசத்தினை பெற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கான தகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இளம் வயதிலேயே அந்த முகத்திலேயே அந்த தேஜஸ் என்பது வந்துவிடும். தாங்கள் கற்ற கல்வியின் மூலமாக நேரடியாக நான் இறைவனையே பிரார்த்தனை செய்வேன் என்று இந்த இல்லற வாழ்க்கையிலே, இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதிலே சிறிதும் பற்றற்ற நிலைக்குள் வந்து விடுவார்கள். இது என்னுடையது, இது என்னுடைய பொருள் என்கின்ற அந்த எண்ணம் சிறிதும் இன்றி இது எதுவுமே என்னுடையதில்லை, எல்லாமே அந்த இறைவன் தந்தது என்கின்ற எண்ணத்தை யார் ஒருவர் வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களே சந்நியாசத்திற்கு முழுமையான தகுதியினை பெற்றவர்கள். இது நான், இது எனது, எனக்கு பசிக்குது, நான் இதை சாப்பிடணும்னு சொல்லி இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? சன்னியாசிகள் பழங்களை சாப்பிட்டால் கூட அந்த பழங்களை மரத்திலிருந்து பறித்து சாப்பிடக்கூடாதாம். எப்படி தெரியுமா சாப்பிட வேண்டும் சொல்றா? அந்த பழமானது அந்த மரத்திலேயே பழுத்து அதுவாக கீழே விழுகிறதல்லவா, அதைத்தான் இவர்கள் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் அப்படிங்கிறது சந்நியாசத்திலே உண்டு. ஆக அதை பற்றி கூட சிந்திக்காமல் இறைவனானவர் எனக்குரிய ஆகாரத்தை அந்த நேரத்திலே தந்து விடுவார் என்கின்ற அந்த நம்பிக்கையை கொண்டிருப்பார்கள். இதுதான் அந்த சந்நியாச யோகத்திற்கான ஒரு தகுதி அப்படின்னே சொல்றார். இது எல்லாவற்றையும் விட ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? சன்னியாசினா ஏதோ காட்டிலே திரிந்து கொண்டிருக்கின்ற சன்னியாசிகளுக்கு கவலையே இல்லை, எதை பற்றியும் கவலைப்படாத அந்த சன்னியாசிகளுக்கு எதுவுமே இறைவன் ஒருவனே துணை என்று சென்று கொண்டிருப்பார்கள். ஆனால் இது போல ஒரு பீட்டாதிபதியாக இருந்து கொண்டு, ஜகத் குருவாக இருந்து கொண்டு, ஜகத் அப்படின்னு சொன்னா இந்த உலகம், இந்த உலகத்திற்கே குருவாகவும் இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கைகளிலும் நேரடியாக பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அதில் சிறிதும் பற்றின்றி, எந்த விதமான பற்றுமின்றி அந்த thuravaram மேற்கொள்கிறார்கள் அல்லவா, அதுதான் இந்த உலகத்திலேயே மிகவும் கஷ்டமான விஷயம். அதுதான் அந்த சந்நியாச யோகம். அந்த சந்நியாச யோகத்தினை பெற்றவர்கள் என்பது லட்சத்தில் ஒருவர்தான் இருப்பார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.